அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி பனிரெண்டு ராசிக்காரர்களும் நீங்கள் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டிய எந்திரம். ஏனென்றால் ராசிநாதன் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் எதிர்ப்புகளும் மன கஷ்டங்களையும் நீங்கள் தாங்கும் சக்தி கிடைக்கும். அந்த ராசிநாதனுக்கு பலம் கொடுக்கும் வகையில் உங்கள் பிறந்த தேதியை அடிப்படையாக கொண்டு அதிலிருந்து உங்களுக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட ஒரு எந்திரம் நீங்கள் வைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏனென்றால் இப்போதெல்லாம் பிரிண்டட் மிஷினில் எந்திரங்கள் தயார் செய்யப்படுகிறது அல்லது ரெடிமேடாக விற்கப்படுகிறது. அதை நான் தவறென்று சொல்லவில்லை. உங்களுக்காக உங்கள் பெயர் சொல்லி உங்களுக்காகவே கைப்பட அதை எழுதி உங்கள் பிறந்த நேரத்தை வைத்து அதில் சில கணக்குகளை போட்டு அந்த கணக்குகளை வைத்து அதில் வரும் விடையை வைத்து ஒரு எந்திரம் தயார் செய்தால் நிச்சயம் நன்மையாக செய்யும். அப்படி உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்திரம் தேவை என்றால் நாங்கள் தயார் செய்து கொடுக்கிறோம். சரி, அந்த எந்திரம் தயார் செய்து உலகத்தில் எங்கிருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ரைட், எந்திரத்தை என்ன செய்ய வேண்டும்? பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் நீங்கள் மிக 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 அந்த எந்திரத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி எந்திரங்களை தயார் செய்யலாம்? மேச ராசி அன்பர்களுக்கு சண்முக எந்திரத்தை தயார் செய்ய வேண்டும். சண்முக எந்திரத்தை தயார் செய்து அவர்கள் வழிபட்டு வந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் நலமோடு இருப்பார்கள். ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி எந்திரத்தை உருவாக்கி அதை வழிபட்டு வந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மிதுனராசி அன்பர்கள் விஷ்ணுக்கான எந்திரத்தை உருவாக்கி அதை வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். கடகராசி அன்பர்கள் துர்க்கைக்கான எந்திரத்தை தயார் செய்து வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். சிம்மராசி அன்பர்கள் சிதம்பர சக்கர எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். கன்னிராசி அன்பர்கள் சுதர்சன எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நலமாக இருப்பார்கள். துலாம் ராசி அன்பர்கள் சுலானி என்ற எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். விருச்சக ராசி அன்பர்கள் பால சண்முக எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். தனுசு ராசி அன்பர்கள் தன ஆகரச எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். மகர ராசி அன்பர்கள் பைரவ எந்திரத்தை உருவாக்கி வணங்கி வந்தால் நன்றாக இருப்பார்கள். கும்பராசி அன்பர்கள் கணபதி எந்திரத்தை உருவாக்கி வழிபட்டு வந்தால் நன்றாக இருப்பார்கள். மீன ராசி அன்பர்கள் குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய குபேர எந்திரத்தை உருவாக்கி வணங்கி வந்தால் நன்றாக இருப்பார்கள். சரி, இந்த பனிரெண்டு ராசிகளுக்கான எந்திரம் இதுதான். இந்த எந்திரத்தை என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எந்திரத்தை வாங்கி ஒரு பாக்கெட்டில் வைக்கும் அளவுக்கு தான் அதை உருவாக்க வேண்டும். அதை முதல் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை வீட்டில் வைத்து வழிபடலாம் அல்லது உங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளலாம். சரி, எந்திரம் என்ன செய்யும் என்றால் உங்கள் நேரத்தை, அதாவது ராகு கேது பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ எந்த பெயர்ச்சி நடந்தாலும் முதலில் உங்களை அட்டாக் செய்வது ராசியைத்தான். அந்த ராசிநாதன் வலுவாக இருந்தால் தான் எத்தனை சோதனை வந்தாலும் அத்தனை சோதனை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ள முடியும். மனமும் உடம்பும் தெளிவாக இருப்பதற்கு காரணம் ராசிநாதன். அந்த ராசிநாதன் வலுவாக அமைந்து விட்டாலே எந்த பிரச்சனையும் எதிர்கொள் நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஒரு ஒரு பிரச்சனை வருகிறது, அதை நீங்கள் சிந்தி ஒன்று தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தைரியம் தான் முக்கியம். அதே சமயத்தில் பிரச்சனைக்கான முடிவு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதை இரண்டுமே இந்த எந்திரம் கொடுக்கும். அதே சமயத்தில் எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் கெட்ட சக்தியை உங்களிடம் நெருங்க விடாது. வேறு ஏதாவது மாந்திரிகமோ செய்வினை கோளாறோ அல்லது பாஸ் நெகட்டிவ் எனர்ஜிகளை உங்களை நெருங்கவே விடாது. எப்போதும் உங்களை ஆக்டிவாக வைத்துக்கொள்ளும். அதே சமயத்தில் ராசியை நீங்களே உங்கள் ராசியை நீங்களே வணங்கும் போது உங்கள் ராசி சரியில்லை என்றால் கூட அது நல்ல ராசியாக மாறிவிடும். உங்கள் ராசி நன்றாக இல்லை, எடக்கு முடக்காக இருக்கிறது, அல்லது ராசியை ஏதாவது ஒரு தவறாக இருக்கிறது என்றால் கூட அந்த ராசியை நன்றாக மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. வாழ்க்கையில் சொர்க்கமாக நீங்கள் வாழலாம். அதே சமயத்தில் ராசி ராசிநாதன் வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் வசந்தம் என்னும் பூமாலை வீசும். எனவே இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த எந்திரத்தை வீட்டில் வைத்தோ பாக்கெட்டில் வைத்தோ வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் சொர்க்கமான வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி உங்கள் பக்கம் என்பதில் ஒரு துளி கூட மாற்றமில்லை. இந்த எந்திரம் தேவைப்படுவோர் உலகத்தில் எங்கிருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.